பிரியன் தங்கம். ஆ நீ தொட்டால் அருமையான பாடல், அருமையான நடிப்பு. நல்லா இருந்துச்சா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முருகா. மிக்க நன்றி முருகா. ஆ இல்ல தம்பி குட்டி, உனக்கு அக்காவோட அழகான ஹார்ட்டுடா எடுத்து வச்சுக்கோ நீனு சரியா? ஆ முருகம்பாள்கிட்டயும் சொல்லிடு, அக்காவோட ஒரு அழகான ஹார்ட்டு, மதனியோட ஹார்ட்டுன்னு உன் பாப்பா கிட்டயும் சொல்லிடு சரியா? ரொம்ப ரொம்ப நன்றிடா தம்பி. லைக் மேம் இப்போ சொன்ன கீர்த்தி தங்கப்பிள்ள அக்கா ரீல் சூப்பர் அக்கா, முட்டை பிரியாணி. ஹாய் சங்கீதா தங்கம். சங்கீதா ஏண்டி தங்கம் live வரதில்ல, ரொம்ப நாள் ஆச்சு தானே? ஹாய் சிஎஸ் சகோ சொல்லியிருக்காங்க கீர்த்திமா. மணப்பாறை மாடு கட்டி வரும் வயக்காட்டு உழுது போடு செல்லக்கண்ணு, வசாலை போட்டு பாடு பாடு செல்லக்கண்ணு. சூப்பர் சூப்பர். வாங்க அஸ்ரப் அண்ணா, செம்மையா சொல்லியிருக்கீங்க அஸ்ரப் அண்ணா. நல்லா இருக்கீங்களா அஸ்ரப் அண்ணா? ஆ இதை பற்றி எல்லாம் தெரிந்தவர்களிடம் விசாரித்தால் தான் நமக்கு விடைக்கும். விடை விரைவில் நான் இதை விட போவதில்லை. தேவி இது கண்டுபிடிக்க முடியுமா? இது நமக்கு தேவைதானா என்றால் தேவி ஏ தேவி நீ பேசுற. ஓகே. உம் நீ உள்ள படபடன்னு பேசுற. என் அண்ணன் பொண்ணு தங்கை Harini தங்கை ஆஹ் புள்ள வாயை திறந்து கூட ஒரு வார்த்தை பேச மாட்டேங்குது. அச்சோ முத்து அண்ணா, நான் மீடியாவுல இருக்கேன், என்ன பண்றது? ஆஹ் அதனால வந்துட்டு சேனல்ல இருக்கேன்ல, அதனால கண்டிப்பா பேசிதான் ஆகணும். பேசினாலே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, பேசாம இருந்தா யாருமே பண்ண மாட்டாங்க, போயிடுவாங்க. ஆஹ் மனைவி சொல்றாங்க, ஏங்க என் ஜாதகப்படி எனக்கு அறிவு ரொம்ப ஜாஸ்தியாம். கணவன் சொல்றாங்க, இப்ப தெரியுது நான் ஏன் ஜாதகத்தை நம்புவதில்லைன்னு. சூப்பர் சூப்பர், செம்ம. கேஸ் இதை போய் இது பண்ணிக்கோங்க. பாலசுப்ரமணியன் சகோ வணக்கம். கேர்சிமா சொல்லியிருக்காங்க, டுமாரோ எனக்கு பர்த்டே அக்கா. ஓ கீர்த்தி தங்கம், அட்வான்ஸ் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தங்கப்பிள்ளை. என் சார்பாகவும் நம் பாசமலர் குடும்பத்தின் சார்பாகவும் வளத்துடன் வாழ்க. ஹாய் ஹனி பொண்ணு பாப்பா வாங்க வணக்கம். பாலசுப்ரமணியன் அவர்களே ஹாய் பா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு live வந்து, என்னாச்சு ஏன் வர்றதில்ல, மறந்துட்டீங்களா? உம் அப்போ அதை ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணணும், முடிவு பண்ணிடுங்க. டைம் என்னது first time job part time ஜாப்பாக use பண்ணணுமா முடிவு பண்ண. சரி சரி கண்டிப்பாக பண்ணிடலாம். கீர்த்தனா சிஸ், கீர்த்தனா சிஸ் வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. கீர்த்தனா சகோதரி வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஆர் சங்கீதா கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. கீர்த்தனா சகோதரி அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ஆர் சங்கீதா சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா சங்கீதா சொல்லியிருக்கா சொல்லியிருக்காங்க. வணக்கம் பி ஆர் முத்துராமன் சகோ நலமா கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஹாய் மா வாங்க வணக்கம். விஜயத்தங்கம் ஹைடி சாமி விஜயா நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ரமேஷ் ஹாய் சாமி thank you CS சகோ சொல்லியிருக்கா. கீர்த்திமா சூர்யா விஜய் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. பாபு ஹாய் சாமி வாங்க பாபு வணக்கம். ஹைடி தங்கப்பிள்ள இனி இரவு வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா நல்லா இருக்கீங்களா எப்படிங்க? நல்லா இருக்கேன். கேஜே மாதேஷ் நீங்க எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நம்ம live வந்திருக்கீங்களா? live வந்திருந்தீங்கன்னா சரிதான், ஃபர்ஸ்ட் டைமாக இருந்ததுன்னா மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஏன் சரியா மாதேஷ்மா? மணப்பாறையில் எந்த இடம்? நான் மணப்பாறையிலேருந்து ஒரு குட்டி கிராமம் மாலினி தங்கம். அது உங்களுக்கு சொன்னாலும் அந்த ஊரெலாம் தெரியாது. விஜய் ஹாய் சாமி. விஜய்மா சேனல் சப் ஓ சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போதான் வந்தீங்க. மாலினி மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? மாலினி மாலினி சொல்லிங்க. உங்கள் சிரிப்பு அழகு. மிக்க நன்றி ரமேஷ் ரமேஷ் அவர்களே. கீர்த்தனா சகோதரி முன்கூட்டியே இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். வளத்துடன் நலத்துடன் வாழ்க. கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. My like மிக்க சந்தோஷம் தங்கப்பிள்ளா. ரேகன் வா ரேகன் தங்கம் தானே? ஹாய் ரேகன் தங்கம், எப்படி இருக்கா? ஏன் live வரல? உம் திருச்சியில மழை, அங்கே மழையா சொல்லியிருக்காங்க. அங்கே மழை இல்லை சாமி. Good cute girl, good speech. மிக்க சந்தோஷம் பாலன் அவர்களே. தவ பாலன் பாலன் அவர்களே மிக்க நன்றி. முத்து பார்த்தோன்னா தலைவலிக்கு. மிக்க நன்றி பாலன் தங்கம். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தங்கப்பிள்ள. ரமேஷ் ரமேஷ் சகோ வணக்கம். கேர்ஸ்மா கொடுத்துருக்காங்க. அது என்ன நான் அனுப்புகிற மெசேஜ் எதுவுமே படிக்க மாட்டேங்கிறீங்க? ஏல மாலினி, இப்போதால படிச்சுட்டு கிடக்கேன். நீ இப்போ படிச்சுட்டு நீ பார்க்கலையா? ம் கண்ணன் அவர்களே ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்களே, நான் என்ன பண்ண முடியும்? என் புருஷன்ட்ட வேணா கேட்டு சொல்கிறேன், லவ் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டு சொல்கிறேன். நீங்கள் செல்ல பார்த்து பைத்தியமாகலை, பைத்தியமாயிட்டு தான் சொல்லி சொல்லியே பார். என்னடா தம்பி செல்லையே பார்த்தீங்க? ஓ பைத்தியமாயிட்டு தான் செல்லையே பார்த்தேன் நான். இருக்கட்டும் இருக்கட்டும். வெயிட் பண்ணு வரேன். சரிடா தம்பி போயிட்டு வாடா குட்டிமா. நீங்கள் முத்து என்று சொல்லும் போது எந்த முத்துன்னு சொல்றீங்கன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. அவ வந்து ஓ முத்துமா அவ. சூப்பர் சாரி மிக்க சந்தோஷம். தவபாலன் சகோ ரெஜினா சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. தூங்கி எழுந்தவன் என் மனைவி ஆஹ் வாசல்ல கோலம் தூங்கி எழுந்ததும் என் மனைவி வாசல்ல கோலம் போட போயிட்டா. இதுல என்னங்க தப்பு? அந்த நேரம் நாங்க பஸ்ல போய்கிட்டு இருந்தோங்க. ஐயோ.